Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே Highly protein கொண்ட கொண்டக்கடலை பிரியாணி. ஸோ இது ரொம்பவுமே ஈஸி, சிம்பிளாக செய்யக்கூடியது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகணும். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனவுடனே நான் ஹோல் ஸ்பைசி மசாலா எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொரிச்சிக்கோங்க. பொரிச்ச உடனே இது கூடவே வந்து 2 பச்சை மிளகா, நீல வாக்கில் கட் பண்ண பச்சை மிளகா. நான் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு காரம் கம்மியாக சேர்க்கறதால வெறும் பச்சை மிளகா காரம் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 பச்சை மிளகா, அது கூடவே வந்து 2 பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணது, அதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கும் பொழுதே பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு, கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. வதக்கிட்ட பின்னே அது வந்து வெங்காயம் வந்து லைட் கோல்டன் ப்ரௌனிஷ் ஆகணும். இந்த கலரில் வந்தவினே நான் வந்து 2 பழுத்த தக்காளி எடுத்து போட்டு அதையுமே நல்லா அந்த வெங்காயத்து கூட போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கினவினே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒன்று பட நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி இந்த பக்கம் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த சைடில் வந்து நான் வந்து மூக்கடலை, கருப்பு மூக்கடலை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி குக்கரில் ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 100 கிராம் மூக்கடலை. அந்த மூக்கடலையை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த வெங்காயம் தக்காளி கூட போட்டு நல்லா அந்த மசாலாலாம் ஒன்று பட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம எந்த அளவுக்கு மூக்கடலையை நல்லா மிக்ஸ் ஆகிறோமோ அது மசாலாலாம் போயிட்டு டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அது கூடவே வந்து கொத்தமல்லியும் புதினாவையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கிட்டுருக்க ஸ்டேஜில் வந்து நான் வந்து இப்போது தண்ணி ஆட் பண்ணுறேன். 1க்கு 1.5 கணக்கு. மூக்கடல வேக வச்ச தண்ணி வந்து 1 டம்ளர் அதை ஆட் பண்ணிக்கிட்டு அது கூடவே வந்து 2 டம்ளர் நார்மல் வாட்டர், 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணின்ற கணக்கில் நான் எடுத்து மொத்தம் 3 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணி தண்ணி வந்து நல்லா இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து நான் வந்து ஊற வச்ச அரிசியை வந்து வாஷ் பண்ணி 1/2 அன் ஹவர் அரிசி ஊற வச்சுருந்தேன். அதை வாஷ் பண்ணி ஃபில்டர் பண்ணி தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் போட்டு அது இந்த கொதிக்கிற தண்ணி கூட போட்டு ஆட் பண்ணி 5 நிமிஷம் ஹை ஸ்பீடில் வச்சவொடனே இந்த தண்ணி இந்த மாதிரிலாம் இருவிடும். இருவிட்டவொடனே ஒரு 10 நிமிஷம் ஸ்லோவில் வச்சு எடுத்தோம்னா சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியது. குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே ப்ரோட்டீன் கொண்ட கொண்டக்கடலை பிரியாணி ரெடி. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.